Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் ஒரு ஹிந்தி லாங்குவேஜை நீங்கள் இப்போ தான் புதுசாக கற்றுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக காதில் வாங்குகிற வார்த்தைகளை வந்து use பண்ணி எப்படி நம்ம ஹிந்தியில் பேசுகிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு வேர்ப் எடுத்துக்கிட்டீங்க இல்லை ஏதாவது ஒரு வேர்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம எவ்வளோ வாக்கியங்கள் உருவாக்க முடியும் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் கிராமர்லாம் நம்ம பெருசாக வந்து பார்க்க போகிறதில்ல. ஸோ பேச்சு வழக்கில் நம்ம காதில் வாங்குகிற வார்த்தைகளை எப்படி சேர்த்து சேர்த்து நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு வந்து நிறைய சென்டென்சஸ், நிறைய வார்த்தைகளை use பண்ணி நம்ம மேக் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நான் இங்கே எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேர்டை use பண்ணி நம்ம வந்து எப்படிலாம் நீங்கள் லேர்ன் பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணி லேர்ன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஹிந்தி தெரிஞ்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். அதை வச்சு நீங்கள் பேச ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸாம்பிளுக்கு வந்து சாப்பாடு. ஸோ சாப்பாடு அப்படின்னா நம்ம ஹிந்தியில் வந்து கானா அப்படின்றது தெரியும், இல்லை போஜன் அப்படின்றதும் சொல்லலாம். ரெண்டுத்தில் எப்படி வேணாலும் சொல்லலாம், கானா, போஜன். ஸோ மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் வந்து நம்ம வந்து கானா அப்படின்றது use பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து கானா அப்படின்றத use பண்ணி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சாப்பாடு அப்படின்றது வந்து கானா அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ பாட்டு அப்படின்னா கானா. ஸோ அது ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது கா வரும், இது கா வரும். ஸோ கானா. ஸோ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து காவோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். ஸோ இதை use பண்ணி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கானா சாகியே அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ சாகியே அப்படின்னா வேணும். ஸோ சாப்பாடை பற்றி பேசும்பொழுது வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கானா சாகியே அப்படின்றத நம்ம சொல்லுவோம். எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே கானா சாகியே. முஜே அப்படின்னா எனக்கு, கானா சாகியே அப்படின்னா சாப்பாடு வேணும். அவனுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே கானா சாகியே இல்லை உசே போஜன் சாகியே அப்படின்றத சொல்லலாம். அவளுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வந்து இதே தான் வரும். உசே போஜன் சாகியே இல்லை உசே கானா சாகியே அப்படின்றது தான் வரும். அது நம்ம ஹோல் கான்வர்சேஷனை டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து அவனா அவளா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். அடுத்தது பாருங்கள், எங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹமேன் போஜன் சாகியே இல்லை ஹமேன் கானா சாகியே. ஸோ நம்ம இப்போ இங்கே பார்த்தது வந்து எனக்கு அப்படின்னா முஜே, அவனுக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உசே கானா சாகியே அப்படின்றத பார்த்தோம். எங்களுக்கு அப்படின்னா ஹமேன் போஜன் இல்லை கானா சாகியே அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம இப்போ வந்து கானா அப்படின்ற ஒரு வார்த்தையை use பண்ணி தான் நம்ம இதெல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு வரோம். எனக்கு இப்போ சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ சாகியே அப்படின்னா வேண்டும் அப்படின்றது நம்ம புதுசாக கற்றுக்கிட்டதுங்க வந்து சாகியே. ஸோ வேண்டாம் அப்படின்னா நஹி சாகியே. ஸோ இப்போ அப்படின்னா அப் இல்லைன்னா அபி. எனக்கு அப்படின்றது நம்ம ஆல்ரெடி தெரியும் முஜே. ஸோ முஜே அப் கானா நஹி சாகியே. ஸோ இங்கே நீங்கள் சாப்பாடுக்கு பதிலாக தண்ணி இல்லை ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்ட்டு, பென்னு வேண்டாம், பென்சில் வேண்டாம், இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்குமே வந்து இதை வந்து use பண்ணிக்கலாம். ஸோ முஜே அப் கானா நஹி சாகியே.
ஸோ உங்களுக்கு சாப்பாடு எப்போ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ எப்போ அப்படின்னா நமக்கு தெரியும் கப் அப்படின்றது. ஸோ சாப்பாடு அப்படின்னா போஜன் இல்லை கானா அப்படின்றது தெரியும். ஸோ உங்களுக்கு அப்படின்னா வந்து தும்ஹேன், இல்லைன்னா வந்து ஆப்கோ அப்படின்றத கேட்கலாம். எப்போ அப்படின்னா கப். ஸோ வேணும் அப்படின்னா சாகியே. ஸோ தும்ஹேன் கானா கப் சாகியே, தும்ஹேன் கப் கானா சாகியே எப்படி வேணாலும் சொல்லலாம். இல்லை தும்ஹேன் கப் போஜன் சாகியே அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ ஈஸியாக இருக்குல்ல இந்த மாதிரி படித்தா ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எவ்வளோ சென்டென்சஸ் நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும்? ஸோ உங்களுக்கு எப்போ வேணும் அப்படின்றத கேட்டுட்டோம். என்ன வேணும் அப்படின்னா கியா, என்ன அப்படின்னா கியா நமக்கு தெரியும். ஸோ சாப்பிடு அப்படின்னா வந்து சாப்பிடுவதற்கு, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் அதுதான் நம்ம வந்து கேட்போம். சாப்பிடுவதற்கு அப்படின்னா வந்து கானே கேலியே. ஸோ சாப்பிடு அப்படின்னா நம்ம காவோ அப்படின்றத பார்த்தோம். இங்கே ரூட் வேர்பு வந்து கா அப்படின்றது தான் ரூட் வேர்பு. ஸோ அந்த ஓ சவுண்டு வராது ரூட் வேர்புன்னு பார்க்கும்பொழுது. ஸோ நம்ம ரூட் வேர்பு கூட நே கேலியே, நே கேலியே. வருவதற்கு அப்படின்னா ஆனே கேலியே, போவதற்கு ஜானே கேலியே. அந்த மாதிரி சாப்பிடுவதற்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு கானே கேலியே. ஸோ தூங்குவதற்கு சோனே கேலியே, அந்த மாதிரி தான். ஸோ நம்மளோட 20 days spoken Hindi class வீடியோவில் இதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் அந்த வீடியோவை டே 1லேருந்து 20 வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேச ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஆப்கோ கானே கேலியே கியா சாகியே, நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ சாப்பிட்டு விட்டோம் அப்படின்னா வந்து கா சுக்கே ஹேன். இப்போ தான் நடந்த முடிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது சுக்கா சுக்கி சுக்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இங்கே வந்து நாங்கள், அதாவது ப்ளூரல் ஃபார்ம் நிறைய பேர், அதனால் சுக்கேன்னு வருது. ஸோ சுக்கே ஹேன், நான் இப்போ தான் பிரியாணி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து கா சுக்கா ஹூன் அப்படின்னு சொல்லுவீங்க. சுக்கா ஹூன். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கா சுக்கி ஹூன் அப்படின்றத சொல்லுவீங்க. ஹம் பிரியாணி கா சுக்கி ஹூன் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, மே பிரியாணி கா சுக்கி ஹூன், நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் நான் சாப்பிட்டுட்டேன், நான் பிரியாணி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. நாங்கள் சாப்பிட்டு விட்டோம்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் ஹம் பிரியாணி கா சுக்கே ஹேன் அப்படின்றது வருது. ஸோ இங்கேயே வந்து அவங்க பிரியாணி சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்லலாம்? ஸோ அவங்க அப்படின்னாலே வந்து ஓ அப்படின்றது வரும். ஸோ ப்ளூரல் ஃபார்மில் சொல்லும்பொழுது வே, வே பிரியாணி கா சுக்கே ஹேன் அப்படின்றது தான் வரும். அதுவும் ப்ளூரல் ஃபார்ம், அதனால் வே மட்டும் தான் வரும். அவன் பிரியாணி சாப்பிட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஸோ ஓ பிரியாணி கா சுக்கா ஹே அப்படின்றது வரும். கா சுக்கா ஹே.
அடுத்தது பாருங்கள், நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஆப்னே கானா காலியா. ஸோ நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்களா, சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்னா வந்து சும்மா சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்னு கேஷுவலாக கேட்கும்பொழுது கானா காலியா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கானா காலியா ஆக்சுவலாக வந்து கியா அப்படின்றது வரும். பட் நம்ம அதை கேட்குற டோன்லேயே கானா காலியா அப்படின்னு சொல்லி கேட்குறதே வந்து ஒரு கொஷின் ஃபார்ம் கேட்குற மாதிரி தானே வருது. அதனால் பேச்சு வழக்கில் அப்படி தான் கேட்பாங்க. கானா காலியா இல்லை காலியா அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ ஆப்னே அப்படின்னா நீங்கள், கானா காலியா அப்படின்னா சாப்பிட்டுட்டீங்களா அப்படின்றது அர்த்தம். நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ஸோ இப்போ தான் ஒரு விஷயத்தை வந்து இப்போ தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா வந்து வாலா வாலி use பண்ணி, ஸோ செய்ய போகிறீங்க அப்படின்னா வந்து வாலா வாலி வாலி use பண்ணுவீங்க. இப்போ தான் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா சுக்கா சுக்கி சுக்கி use பண்ணுவீங்க. ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியணும். இது ரெண்டுத்துக்குமே நமக்கு நம்ம சேனலில் வந்து செப்பரேட் வீடியோ இருக்குது. அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இன்னுமே நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ தான் அப்படின்னா அபி மே அபி கானா வாலி ஹூன் இல்லை கானே வாலி ஹூன். ஸோ கானே அதாவது சாப்பிட போகிறேன். இதுவே வந்து பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா கானே வாலா ஹூன் அப்படின்றது. ஸோ அவர் இப்போ தான் சாப்பிட போகிறாரு அப்படின்னா ஓ அபி கானே வாலா ஹே. ஸோ அவர் செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சன் அப்படின்னா வந்து ஹேன்னு வரும். நீங்கள் உங்களை பற்றி சொல்கிறதுனால இங்கே வந்து ஹூன் வருது. ஆணாக இருந்தால் வாலா, பெண்ணாக இருந்தால் வாலி. அது டிபெண்ட்ஸ், சப்ஜெக்டை டிபெண்ட் பண்ணி ஹூனா ஹேயா அப்படின்றதும் ஆஸ் யூஷுவல் மாறும். ஸோ வாலா வாலின்றது வந்து ஜெண்டர் ஆனா பெண்ணான்றதை டிபெண்ட் பண்ணி மாறும். ஹூன் ஹேய் அப்படின்றது வந்து ஃபஸ்ட் பர்சனா செகண்ட் பர்சனா தேர்ட் பர்சனா அப்படின்றத வந்து டிபெண்ட் பண்ணி மாறும். நேற்று எங்கே சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கல் தும்னே கஹான் கானா காயா. ஸோ எங்கே அப்படின்னா கஹான், கானா காயா அப்படின்னா சாப்பிட்டாய், சாப்பாடு சாப்பிட்டாய். ஸோ இது வந்து பாஸ்ட் டென்ஸ் சாப்பிட்டாய், அதனால தான் தும்னேன்னு வருது. ஆப்னேன்னு சொல்லலாம் ரெஸ்பெக்டோட கேட்கும் பொழுது. கல் ஆப்னே கஹான் கானா காயே. அடுத்தது பாருங்கள், எனக்கு சாப்பாடு சூடாக இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே கானா தபி கானா பசந்த் ஹே. ஸோ முஜே அப்படின்னா வந்து எனக்கு, கானா தபி கானா பசந்த் ஹே அப்படின்னா வந்து தபி அப்படின்னா இருந்தால், அப்போது தான் அப்படின்றது அர்த்தம். ஸோ தப் அப்படின்னா அப்போது, அப்போது தான் அப்படின்னா தபி. ஸோ கானா பசந்த் ஹே அப்போது தான் எனக்கு பிடிக்கும். முஜே கானா அப்படின்னா சாப்பாடு, தபி அப்படின்னா அப்போது தான், கானா பசந்த் ஹே அப்படின்னா சாப்பிட பிடிக்கும். ஜப் எப்போ அப்படின்னா ஓ கரம் ஹோ. ஸோ கரம் ஹே, கரம் அப்படின்னா வந்து சூடு, அது சூடாக இருந்தால் தான் அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான சென்டென்ஸை வந்து இப்படி தான் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். முஜே கானா தபி கானா கானே பசந்த் ஹே ஜப் ஓ கரம் ஹே. அடுத்தது பாருங்கள், நாளைக்கு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ போயிட்டு சாப்பிடலாமா, ரெண்டு வேர்பு சேர்ந்து வருது பாருங்கள். ஸோ போயிட்டு சாப்பிட, இந்த மாதிரி ரெண்டு வேர்பு வரும்பொழுது ஃபஸ்ட்டு வேர்பு கூட கே இல்லைன்னா கர் சேர்க்கணும். ஸோ போ அப்படின்னா ஜாவோ, அந்த ரூட் வேர்பு வந்து இங்கே வந்து ஜா. ஸோ ஜாக்கே இல்லைன்னா ஜாக்கர். சாப்பிடலாம் அப்படின்னா காயேங்கே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஜாக்கே காயேங்கே, ஜாக்கே காயேங்கே கியா, போயிட்டு சாப்பிடலாமா, ஜாக்கே காயேங்கே கியா. ஹோட்டலுக்கு நாம் அப்படின்றதுக்கு வந்து கல், நாளைக்கு அப்படின்னா கல், நாம் அப்படின்னா ஹம், ஹோட்டல் அப்படின்னா வந்து ஹோட்டல் மே, ஹோட்டலில், ஹோட்டல் மே. ஜாக்கே காயேங்கே போயிட்டு சாப்பிடலாமா? கியா கல் ஹம் ஹோட்டல் ஜாக்கே காயேங்கே. அடுத்தது பாருங்கள், நீ சாப்பிட்டதும் நான் உன்னை பார்க்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தும் காத்தேஹி சாப்பிட்டதும், அதாவது சாப்பிட்ட உடனே அப்படின்றதுக்கு அர்த்தம். ஸோ சாப்பிட்டதுங்க ரூட் வேர்பு வந்து சாப்பிடு அப்படின்னா கா. ஸோ காவோல ரூட் வேர்பு வந்து கா. ஸோ காத்தேஹி தேஹி சேர்ந்து வரும். ஆ தேஹி அப்படின்னா போனதும், ஜாத்தேஹி அப்படின்னா வந்ததும், அதே போல் காத்தேஹி அப்படின்னா சாப்பிட்டதும். தும் காத்தேஹி மே அப்படின்னா நான், தும்ஹேன் அப்படின்னா உன்னை, பார்க் லேக்கர் ஜாவுங்க. ஸோ இப்போ தான் பார்த்தோம், கூட்டிகிட்டு போகிறேன், லேக்கர் ஜாவுங்கா அப்படின்றத சொல்லணும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா லேக்கர் ஜாவுங்கி அப்படின்றத சொல்லலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் டேப்லெட் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கானே கே பாத் கோலி லாவோ. ஸோ டேப்லெட் போடுங்க, போடுங்க அப்படின்னா டாலோ அப்படின்றத சொல்லலாம். டேப்லெட் எடுத்துக்கோங்க அப்படின்ற அர்த்தத்தில் தான் வந்து லாவோ அப்படின்றத இங்கே சொல்கிறோம். கோலி அப்படின்னா டேப்லெட், கானே கே பாத் அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம். ஸோ நம்ம இங்கே புதுசாக பார்க்குறது வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படின்னா கானே கே பாத். அடுத்தது பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி. ஸோ கானேசே பெஹலே. ஸோ முன்னாடி அப்படின்னா கானேசே பெஹலே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படின்னா கானேசே பெஹலே. சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. ஸோ அரை மணி நேரம் அப்படின்னா ஆதா கண்டா. ஸோ கானேசே ஆதா கண்டா பெஹலே, கானேசே ஆதா கண்டா பெஹலே. கானேகே பாத் அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படின்றது அர்த்தம். நேகே பாத். ஸோ அப்புறம் அப்படின்னா நேகே பாத் ரூட் வேர்பு கூட. முன்னாடி அப்படின்னா நேசே பெஹலே, நேசே பெஹலே. கானேசே ஆதா கண்டா பெஹலே பானி பியோ, பானி பியோ அப்படின்னா தண்ணி குடிங்க அப்படின்றது அர்த்தம். சாப்பிடும்போது பேசாதீங்க. ஸோ கானா காத்தே சமை. ஸோ காத்தே சமை. ஸோ ரூட் வேர்பு கூட தே சமை வருது. ஸோ கானேசே சே பெஹலே அப்படின்னா முன்னாடி, கானே கே பாத் நே கே பாத் அப்படின்னா பிறகு இல்லைன்னா அப்புறம், தே சமை அப்படின்னா போது. ஸோ ஆத்தே சமை ஜாத்தே சமை மாதிரி காத்தே சமை. கானா காத்தே சமை பாத் மத் கரோ, பேசாதீங்க அப்படின்னா பாத் மத் கரோ. அவர் சாப்பிடாம தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ காயே பினா சோகையா. தூங்கிட்டாரு அப்படின்னா சோகையா. சாப்பிடாமல் அப்படின்னா காயே பினா. ஸோ வராமல் போகாமல் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சாப்பிடாமல் அப்படின்னா காயே பினா, ரூட் வேர்பு கூட ஏ சேர்க்குறீங்க. ஓ காயே பினா சோகையா. நல்லா மென்று சாப்பிடு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அச்சேசே ஜபாக்கர் காவோ. ஜபாக்கர் அப்படின்னா மென்று, காவோ அப்படின்னா சாப்பிடு, நன்றாக அப்படின்னா அச்சேசே. சாப்பிட்டாதான் உடம்புக்கு தெம்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கானே சேஹி ஷரீர்கோ தாகத் மில்தி ஹே. ஸோ மில்தி அப்படின்னா வந்து கிடைக்கும், மிலா அப்படின்னா கிடைக்கும். ஸோ கிடைக்கும், உடம்பு, ஹெல்த் அதுவெல்லாம் வந்து பெண்பாலை கன்சிடர் பண்ணி சொல்கிறதுனால மில்தி ஹே அப்படின்னு சொல்கிறோம். தாகத் அப்படின்னா தெம்பு, ஷரீர்கோ அப்படின்னா உடம்புக்கு, கானே சேஹி அப்படின்னா சாப்பிட்டால்தான், கானே சேஹி ஷரீர்கோ தாகத் மில்தி ஹே. அடுத்தது பாருங்கள், என்னால் ஸ்வீட் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மே மித்தாயி காயே பினா நஹி ரக் சக்தா. இருக்க முடியாது அப்படின்னா நஹி ரக் சக்தா, இருக்க முடியும் அப்படின்னா ரக் சக்தா, நஹி ரக் சக்தா அப்படின்னா இருக்க முடியாது, இல்லைனா ரக் நஹி சக்தா அப்படின்றத சொல்லலாம். சாப்பிடாமல் அப்படின்னா இப்போ தான் முன்னாடி பார்த்தோம் காயே பினா. ஸ்வீட் அப்படின்னா மித்தாயி. ஸோ மே மித்தாயி காயே பினா நஹி ரக் சக்தா. சாப்பிட வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கானே கேலியே அவர் குச் ஹே கியா. கானே கேலியே அப்படின்னா சாப்பிடுவதற்கு, வேறு ஏதாவது அப்படின்னா அவர் குச் ஹே கியா அப்படின்னா இருக்கா அப்படின்றது அர்த்தம். ஸோ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கானா தயார் ஹே. சாப்பாடு ரெடியாக இருக்குது அப்படின்னா கானா தயார் ஹே. தயார் ஹே அப்படின்னா ரெடியாக இருக்குது. தயார் ஹோகயா அப்படின்னா வந்து தயார் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறது. ஸோ இங்கே ரெண்டுமே சொல்லலாம். கானா தயார் ஹோகயா, ரெடி ஆகிடுச்சு. தும் அப்படின்னா நீங்கள், கானா ஹேத்தோ காவோ சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. ஸோ ஆனா ஹெய்த்தோ ஆவோ அப்படின்னா வரணும்னா வாங்க, ஜானா ஹெய்த்தோ ஜாவோ அப்படின்னா போகணும்னா போங்க. ஸோ இது இந்த ஃபார்மும் வந்து நமக்கு சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கானா ஹெய்த்தோ காவோ அப்படின்னா சாப்பிடணும்னா சாப்பிடுங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து நம்ம ரொம்பவே ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுற மாதிரியான சென்டென்சஸ் தான் பார்த்துருக்கோம். நீங்கள் பிகினராக இருக்கிற பட்சத்தில் நம்மளோட 20 days spoken Hindi class அந்த 20 days வீடியோவை செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நம்ம இதை எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த 20 days வீடியோஸில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நான் வீடியோக்கான ப்ளேலிஸ்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.